அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே பாரம்பரியம், பிரம்மாண்டம், அந்த மாதிரி ஆந்திராவோட ஃபேமஸான காரசாரமான ஒரு சமையல்.
Village Babys. புதுமை, வெறித்தனமான சுவை. இல ஆட்டுக்கறி, அம்மில அரைச்ச மசாலாக்கள்,
அஞ்சு கட்டு புளிச்சக்கீரை, கூடவே காய்கறிகள் எல்லாத்தையும் கலந்தடிச்சு ஆந்திராவோட ஃபேமஸான கோங்குரா மட்டன் கிரேவி செய்ய போறோம்.
கோங்குரா மட்டன் கிரேவி செய்யறோம் நாங்க. கொண்டாடாம சாப்பிட வாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க என்னன்னு பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா மட்டன் செஞ்சு ஆசைப்படுறோம்.
போலாரை.
Right, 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 Polarai, right, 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 Polarai.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சிக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன்.
எல்லாம் எங்க பிச்சை வைக்கிறீங்கன்னு பாக்குற மூணு பேரும். இல்ல அவனுக்கு தவறு அடிக்குது. கேக்குறியா? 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 அடிக்குது. கேக்குறியா? கேக்குறியா? அதான் அதான் நானும் சொல்றேன்.
இப்ப சரியில்லைங்கிறியாடா?
மசாலா வறுக்க பாத்திரம். ஆந்திரா ஃபேமஸ் கோங்குரா மட்டன் கிரேவிக்கு மசாலா வதக்க போறோம். முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அடுத்த பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய்,
பெருஞ்சீரகம், தனியா,
மிளகு,
காஞ்ச மிளகாய்,
வெட்டி வச்ச இஞ்சி,
உரிச்சு வச்ச பூண்டு,
பச்சை மிளகாய்,
வெட்டி வச்ச வெங்காயம், புளி,
கருவேப்பிலை,
புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம்.
புளிச்சக்கீரைய சேர்த்துக்கலாம்.
கல்ல உப்பு.
ஆட்டுக்கறி அரைச்சு ரெடியா இருக்கு.
புளிச்சக்கீரை மசாலா குடஞ்சி ரெடியா இருக்கு.
காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு.
இஞ்சி பூண்டு அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். இப்போ Andhra famous gongura mutton gravy செய்யும் முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
முதல்ல ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை. அடுத்தது ஏலக்காய், பட்டை, அடுத்தது பட்டை, கிராம்பு,
பிரியாணி எல்லாம் பட்டை மிளகாய். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை. அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் பட்டை மிளகாய். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் பட்டை மிளகாய்.
சோம்பு, கீரை வச்ச பச்சை மிளகாய்,
நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், நறுக்கி வச்ச தக்காளி,
நறுக்கி வச்ச தக்காளி,
மிளகு,
அம்மில அரைச்ச இஞ்சி விழுது,
பூண்டு விழுது, மஞ்சள் சாந்தை,
ஆட்டுக்கறியா சேர்த்துக்கலாம்.
ஆட்டுக்கறியா சேர்த்துக்கலாம்.
மல்லித்தூள்,
மிளகாத்தூள்,
கரம் மசாலா,
தண்ணி சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
வதக்கி கொடகல்ல குடஞ்ச புளிச்சக்கீரை மசாலா சேர்த்துக்கலாம்.
அரைச்ச தேங்காய் விழுது. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
ஆந்திரா ஃபேமஸ் காரசாரமான
gongura mutton ready. நாங்களே காரசாரமா சூப்பரா செஞ்ச Andhra famous gongura mutton gravy வாழையில சாப்பாடு அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சாப்பிட்டு பார்க்கலாமே.
இன்னைக்கும் பத்மாவும் கீதாவும் விரதம், அதனால நாங்க மட்டும் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம்.
பார்க்கும்போதே வாசனையாவும் கலர்ஃபுல்லாவும் இருக்குங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குங்கிறத மூணு பேர் சொல்லுவாங்க.
ஆமாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்க எழுந்துக்கிறோம்.
போய் தொலையும்.
தின்னு நல்லா.
எத்தனையோ மட்டன் கிரேவி சாப்பிட்ருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த புளிச்ச கீரைலாம் சேர்த்து செஞ்சது ஒரு வித்தியாசமான சுவையா இருக்கு. புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு சுவையா இருக்குங்க. நல்லா காரசாரமாவும் இருக்கு. இதனாலதான் ஆந்திரால வந்து இவ்வளோ ஒரு ஃபேமஸா இருக்கு போல. செம.
அட போங்க, புளிச்சக்கீரையிலேருந்து மசாலா நிறைய மசாலா போட்டு நல்லா வதக்கி இதக்கி கொடகல்ல போட்டு குடஞ்சி மட்டனில் போட்டு நல்லா கிண்டி போட்டு சாப்பிட்டு வாழை இலை சாப்பாட்டுக்கும் கோங்குரா மட்டன் கிரேவிக்கு சூப்பராக இருக்குது.
சும்மாவே புளிச்சக்கீரை நம்ம வீட்டில் கடைஞ்சாலே அது தண்ணி வாசனையாகவும் சுவையாகவும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதோட வந்துட்டு மட்டனையும் சேர்த்து சாப்பிடும்போது வார்த்தையே இல்லை சொல்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் இன்னைக்கு தான் முத முதல்ல சாப்பிட்றேன். சாப்பிட்டதுமே டேஸ்ட் வந்து நாக்கில் அப்படியே ஒட்டிச்சு. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்.
நாங்களே செஞ்ச கோங்குரா மட்டன் கிரேவி சுவையோ சுவை.
சுவையோ சுவை.